பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல.
பெரியார் புராணம் தான் பாடுவோம். ஏன் முக்கால் நூற்றாண்டு காலம் ஒரு மூமெண்டை கட்டி தன்னுடைய வாழ்க்கையிலேயே அதற்காக பெரும் பயணத்தை நிகழ்த்தியதாகவோ இன்னொரு தலைவர் இல்லப்பா. போராடினாதான் தெரியும் போராட்டத்தின் வலி எத்தகையதுன்னு. அந்த போராட்டத்தை மூத்திர சட்டியோட சிறுநீர் சொட்ட சொட்ட குடல் இறக்க நோயால் வயிறு வலிக்க வலிக்க தொண்ணூத்தி ஐந்து வயதிலும் தியாகராய நகர் பொதுக்கூட்டத்தில் வரையிலும் மூச்சு அடங்குகிற வரையிலும் ஒருத்தர் பேசி மடிந்திருக்கிறார்னா சாதாரணமானதல்ல. ஏன் பெரியாரை நன்றி உணர்வோடு பார்க்கிறோம்? அதிமுக எப்படிப்பட்ட கட்சி நமக்கு தெரியும். எவ்வளோ டைல்யூட் ஆகி எவ்வளோ நீர்த்து போய் கொள்கையில சமரசம் செய்து கொண்டு அவருடைய கடைசி ஆட்சி காலம் என்பது பிஜேபியினுடைய இன்னொரு கிளை பிரிவாக மாறி போய்விட்டதுன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள், முரண்பாடுகள் இருக்குது. இன்னைக்கும் அது அப்படித்தான் இருக்கு. பெரியார் குறித்து ரஜினி ஒரு கருத்து சொன்னார் துக்ளக் விழால. இப்போ ரஜினியை பார்த்துட்டு வந்து சீமான் இந்த கருத்தை சொல்றார். அப்படி ஒரு கருத்தை சொன்னோன்னே சபரிமலைக்கு போயிட்டு ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு ஓ பன்னீர்செல்வம், செல்லூர் ராஜ், ரெண்டு பேரும் சபரிமலைக்கு போறவங்க, மாலை போடுறவங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, பெரியார் என்கிற தலைவர் வரவில்லை என்றால் இன்றைக்கு நான் கோபுரத்தில் இருக்கிறேனே, குப்பையில் இருந்திருப்பேன் அப்படிங்கிறார். செல்லூர் ராஜ் சொன்னாரு, ரஜினி அவர்களுடைய மகள் மறுமணம் முடித்திருக்கிறார் அல்லவா, அதற்கு காரணம் பெரியார் அப்படின்னு சொன்னார். அவங்களுக்கே அதிமுகவுக்கே எப்படிப்பட்ட பெரியாரிய பார்வை இருக்கிறது பாருங்க. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு. ஏன் பெரியார் அசைக்க முடியல? ஒவ்வொருவரும் நன்றி உணர்வோடு இருக்கிறோம், நன்றி உணர்வோடு இருக்கிறோம். அந்த தலைவனுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறோம். அந்த நன்றியை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்டத்திலும் வெளிப்படுத்துகிறோம். இன்னைக்கு வந்து ஈரோட்டில் மறித்து ஆதாரத்தை கொடு என்று இஸ்லாமியர்கள் கேட்கிறார்கள் என்றால் பெரியாருக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறார்கள். இங்க மாட்டுக்கறி சாப்பிட்டாயா என்று சந்தேகத்தின் பேரில் இழுத்து போட்டு அடிக்க முடியாது. அடித்தால் அடித்தவன் அடி வாங்குவான் தமிழ்நாட்டில்.
ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்? நான் ஆரியத்தின் தோல் மேல என் கைவிட்டு கூட போனேன்.
வரலாறு சரியா படிங்கடா கூமுட்டைகளா, வரலாறு சரியா படிங்க. அதிகாரத்தில் போய் அமர்ந்து கொண்டு அதிகாரத்துக்கு இவங்க வரக்கூடாதுன்னு தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்த, இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர்களுக்கே கடிதம் எழுதிய, நீங்க வந்து காமராசர் ஆதரிங்க, ராஜாஜி ஆதரிக்காதீங்க, இந்த கூட்டத்தை ஆதரிக்காதீங்கன்னு அவங்களுக்கு சேர்த்து வேண்டுகோள் விடுத்தார் பெரியார். அவருக்கு வந்து நோக்கம்தான் முக்கியமானது, நோக்கம்தான் முக்கியமானது. அப்போ வந்து உட்கார்ந்துட்டாங்க, சரி காம்ப்ரமைஸ் பண்ணி போன் பண்ணிக்கல. வந்து உட்கார்ந்தவங்க தான் கரெக்டாக ராஜாஜியை கட் பண்ணி விட்டுட்டு சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம்.
அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம் சட்டம்னு அவங்க வந்து இந்த பாதையில் ரைட்ல இண்டிகேட்டரை போட்டு லெஃப்ட்ல வண்டியை திருப்பிட்டாங்க. ராஜாஜி எல்லாம் ஆடி போயிட்டாங்க. திரும்ப முஸ்லீம் லீக்கு எல்லாம் இந்த பக்கம் வந்துருச்சு. ஓகே, பெரியார் நோக்கம் நிறைவேறிடுச்சு. இனி எதுக்கு எதிர்த்துக்கிட்டு? லாஜிக்கா இருக்கா? அப்போ இவர் விரும்பியதை அதிகாரத்தில் வந்த வந்து செய்ய தொடங்கணும்னு ஆதரிச்சார். தனிப்பட்ட ஆதாயத்துக்காக அல்ல. விடுதலைக்கு வந்து கவர்மெண்ட் விளம்பரம் கொடுங்க, அதனால வந்து நான் ஆதரிச்சுக்கிறேன், அப்படி ஏதாவது சமரசம் பண்ணாரா? இல்லை.
அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலைய ஒன்னா வைப்ப, சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா? ஒன்னா
அம்பேத்கருடைய இரட்டை வாக்குரிமை கோரிக்கைக்கு வலு சேர்த்தார் பெரியார். பூனா ஒப்பந்தம் வரும்போது அந்த பூனா ஒப்பந்தத்தில் வந்து எரவாடா சிறைச்சாலையில் காந்தியார் உண்ணாவிரதம் இருந்து இது நடக்கக்கூடாது அப்படின்னு தனித்தொகுதி முறை, இன்னைக்கு இருக்குதுல ஒன்றுக்கும் உதவாத தனித்தொகுதி முறை, இந்த தனித்தொகுதி முறை இரட்டை வாக்குரிமை கேட்டார் அம்பேத்கர். தனித்தொகுதி முறையை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க கடைசியில். காந்தி அது இந்து சமூகத்தினுடைய ஒற்றுமையை குலைத்து விடும் என்று அதை எதிர்க்கிறார். தன்னுடைய உயிரே விட துணிகிறார். துணிஞ்சாரா இல்லையான்னு தெரியல, ஆனால் உண்ணாவிரதம் இருந்தார். அம்பேத்கருக்கு நெருக்கடி முற்றுகிறது. பாபுஜி வந்து மிக பலவீனமாகி கொண்டிருக்கிறார், சாப்பிட மறுக்கிறார். போய் அவர் சொல்ற மாதிரி நடந்துக்குங்கன்னு சொல்லி எல்லோரும் போட்டு அழுத்துகிறார்கள். அம்பேத்கருக்கு ஒரு வழி இல்லை, போய் கையெழுத்து போட வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்படுறார். தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் இந்தியாவிலேயே ஒரே ஒரு குரல், போகாதீங்க அம்பேத்கர், கையெழுத்து போடாதீங்க, காந்தி செத்தாலும் பரவாயில்ல, போனா போது, அது ஒரு உயிர் தான், கோடிக்கணக்கான மக்களின் உரிமை முக்கியம். யாருங்க சொன்னா? இதை யாரு சொன்னா? நாடே காந்திக்காக அழுது கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் மேல வெறுப்பு ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பொது உளவியல் ஒன்றாக இருக்கும்போது பொது உளவியலுக்கு நேர் எதிராக நின்று அங்கே தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிற, ஆதரவின்றி நிற்கிற அம்பேத்கரின் குரலாக ஒலித்த தலைவர் பெரியார். நீ அவர் பேசினதுல முன்னையும் வெட்டிக்கிட்டு பின்னையும் வெட்டிட்டு நடுவில் ஒரு வார்த்தையை உருவி வச்சுக்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க. நீங்கெல்லாம் உங்களை போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம் எல்லாம்.
ஆரியத்தின் தோல் மேல என் கை விட்டு கூட போன ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்?
ஒருபோதும் ராஜாஜியோடு கொள்கை சமரசம் செய்து கொள்ளவில்லை பெரியார். தனிப்பட்ட உறவு இல்லைன்னா தாங்க அது தப்பு. இருக்கணும், அது எல்லாரோட இருக்கணும். நாகரிகமான கண்ணியமான அரசியல் உறவு, பொது வாழ்வு உறவு என்பது அது தலைமுறைக்கு நாம் நடத்துகிற பாடம். அது மனிதர்களை வெறுக்கக்கூடாது, கருத்துக்கள் தான் முரண்பாடு. கருத்தை நாளைக்கு மாற்றிக்கொள்ள மாட்டார்கள்னு யாருக்கும் ஏதாவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? சீமான் கருத்தை மாற்றிக்கலையா? ஒரு ஒரு நாள் முன்னாடி மணிட்ட வழிகாட்டின்னு சொல்லிட்டு, பத்திரிகையாளர் மணி அவர்கள்ட்ட வழிகாட்டின்னு சொல்லிட்டு மறுநாள் யார் யார் இந்த ஆளுன்னு கேட்கலையா? நல்லவேளை மணியை கேட்காம போனாப்லையா?
அப்போ அந்த அளவுக்கு கருத்துக்கள் மாறிடும். மனிதன் தனக்குள்ளேயே முரண்பட்டு கொள்ளக்கூடியவன். மற்றவங்கள்ட்ட முரண்படுறது வேற, தனக்குள்ளேயே முரண்பட்டுருவான். காலையில் ஒன்று சொல்லுவான், மத்தியானம் ஒன்று சொல்லுவான், சாயங்காலம் ஒன்று சொல்லுவான். அப்படிப்பட்ட இயல்புள்ள மனிதன். அப்படி இருக்கும்போது கருத்துக்களின் மீது தான் நமக்கு முரண்பாடை தவிர தனி மனிதர்கள் மீது அல்ல. அதில் ரொம்ப கூர்மையாக இருந்தார் பெரியார். அப்போ ராஜாஜி இப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வந்து திட்டங்களை தீட்டி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் அந்த அதிகாரத்தை விட்டு இறக்கி வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பெரியார் பண்ண லாபி, பெரியார் நடத்திய போராட்டம் அளப்பெரியது. ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே வந்து அவர் மிகப்பெரிய ஒரு லாபி செஞ்சு காமராசரை கொண்டு வந்து அந்த கட்சியில முன்னிறுத்தி, காமராசர் விரும்பல, அவரை கொண்டு வந்து கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவர் வந்து தேர்தலையும் போட்டியிடல. அப்புறம் குடியாத்தம் எலெக்ஷன்ல பை எலெக்ஷன்ல தான் நின்று முதலமைச்சராக அவர் வந்து கன்னியூ பண்ணார். அப்போ அந்த அளவுக்கு தான் நிலைமை. அப்போ ராஜாஜியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு பச்சை தமிழரான காமராஜரை கொண்டு வந்து நிறுத்துவதில் ஒரு லாபி இருக்கணும். அந்த லாபி யார் செஞ்சா? பாரதியாரா? யார் செஞ்சா? திருவிக்காவா? மறைமலையடிகளா? எல்லா தலைவர்களும் எல்லா அறிஞர்களையும் நம்ம மதிக்கிறோம், அவரவர் பங்களிப்புக்கு நம்ம மதிக்கிறோம். ஆனா இந்த லாபி, இந்த பச்சை தமிழரை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான லாபியை யார் செய்தார்? பெரியார் தான் செய்தார். பெரியாரும் பெருந்தலைவரும் அப்படின்னு ஒரு புத்தகமே இருக்கு, கோபண்ணா போட்டிருக்காரு. நீங்க எதுவுமே வந்து அடிச்சு விடுறது கிடையாது, எல்லாத்துக்கும் நூல்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் நூல்கள் இருக்கு. பெரியார் தலித்துகள் முஸ்லீம்கள் அப்படின்னு ஆ மார்க்ஸ் ஒரு மிகப்பெரிய ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். எல்லாத்துக்கும் நூல்கள் இருக்கு. வடநாட்டு பெரியாரும் தென்னாட்டு அம்பேத்கரும் அப்படின்னு ஒரு ஆய்வு நூல் இருக்கு. எந்த சப்ஜெக்ட்ல உங்களுக்கு வேணும் பெரியாருடைய பங்களிப்பு பற்றி, எல்லா சப்ஜெக்ட்லையும் நூல்கள் இருக்குது, ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்குது. அப்போ ராஜாஜியை அகற்றுவதற்கு அரும்பாடுபட்டு கொண்டிருந்த பெரியார் அகற்றி ஒரு பச்சை தமிழர் ஆட்சியை கொண்டு வந்து ராஜாஜி செய்த பிழைகள் எல்லாம் நேர் செய்கிறார். பள்ளிக்கூடங்கள் திறக்கிறார் காமராசர், மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்துறார், எல்லாமே அவர் நினைக்கிறதெல்லாம் நடக்குது காமராசர் ஆட்சியில. அப்போ சரி ஓகே, இந்த ஆட்சியை பாதுகாக்கணும். பெரியார் அங்க ஸ்டாண்ட் எப்படி எடுக்கிறார்? காங்கிரஸை விட்டு வெளியே வந்தார், காங்கிரஸை விமர்சித்தார், இது மேலாதிக்க சக்திகளின் கூடாரமாகி விட்டது என்று கலகம் செய்தார், வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். அதே பெரியார் அதே காங்கிரஸை ஆதரிக்கிறார் காமராசருக்காக. அப்ப இந்த ஆட்சி தக்க வைக்கப்படணும், இந்த இவர் இந்த ஆட்சியில இருக்கணும் அப்படின்னு மக்கள் நலன்ல இருந்து பார்க்கிறார். ஆனா அந்த காமராசரை வீழ்த்துவதற்கு அதே ராஜாஜியோடு திமுகவும் முஸ்லீம் லீக்கும் கூட்டு சேர்கிறார்கள். எப்படி பொறுப்பாங்கிழவன்?
அவர் கான்செப்டுக்கு எதிராக இருக்குல்ல, அவருடைய கருத்தோட்டத்துக்கு எதிராக இருக்குல்ல, அவருடைய சிந்தனை போக்குக்கு எதிராக இருக்குல்ல. வெகுண்டு எழுந்துட்டார், வெகுண்டு எழுந்துட்டார். வெகுண்டு எழுந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல விமர்சிச்சுக்கிட்டு அதையும் நம்ம படிக்கிறேன். அந்த அந்த வார்த்தையை பாருங்க. முஸ்லீம்கள் மேல அவருக்கு வெறுப்பு இருந்தால் அவர் என்ன சொல்லியிருப்பாரு? அப்படி பேசியிருக்க மாட்டார். எப்படி பேசுறாரு பாருங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், பார்ப்பான் துரோகம் செய்ய அவனுக்கு காரணம் உண்டு. என்னவென்றால் அவனது பொய் பித்தலாட்ட உயர் வாழ்வு சரிந்து விழுகிறது. முஸ்லீம் துரோகம் செய்ய காரணம் என்ன? முஸ்லீம்கள் அதை வெளியிட்டு மக்களை திருப்தி செய்ய வேண்டும். அப்போதுதான் அவர்கள் துரோக கூட்டத்திலிருந்து விலக இச்சைப்பட்டவர்கள் ஆவார்கள். அப்படின்னா என்ன? நீங்க இந்த முடிவை மறு பரிசீலனை பண்ணிட்டு வந்துருங்க, வந்துட்டீங்கன்னா சரியா போயிருங்கிறார். அவ்வளவுதானே? அப்போ ஒரு அரசியல் முடிவின் மீதான விமர்சனத்தை அந்த இடத்துல வைக்கிறார். பெரியார் அப்படி வைக்கலன்னா தான் பெரியாரை சந்தேகப்படணும். கள்ள மௌனம் காக்கிறாரு. இவ்வளவு நாளும் ஆதரித்து வந்த முஸ்லீம்களே இப்ப மாற்று நிலைப்பாடு எடுத்தாலும் கூட கள்ள மௌனம் காக்கிறாரு. அவங்க வேற யாராவது ராஜாஜி ஆதரிச்சா வெகுண்டெழுற பெரியார் முஸ்லீம் லீக் ஆதரிச்சவரை மட்டும் மௌனமா போறாரு அப்படின்னா தாங்க வரலாற்றுல பெரியாரை சந்தேகப்படணும். இதுல எப்படி பெரியார சந்தேகப்படுவீங்க நீங்க? பெரியார் எப்படி இதுல நீங்க கேள்வி கேட்க முடியும்? எப்படி இதுல கொச்சைப்படுத்த முடியும்? அவர் ஸ்டாண்ட் ஒரே ஸ்டாண்டு தான். காங்கிரஸை விட்டு வெளியே வந்ததுக்கு என்ன காரணமோ அதுதான் காமராஜர் ஆதரிச்சதுக்கும் காரணம். திமுகவை எதிர்த்ததுக்கு என்ன காரணமோ அதுதான் திமுகவை ஆதரிச்சதுக்கும் காரணம்.
கிறித்தவன் இஸ்லாமிய நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா?
இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ஜெருசலம்ல இருந்து அரேபியாவில் இருந்து வந்து இறங்கியவர்கள் அல்ல. இங்கே இன இழிவை துடைப்பதற்காக அந்த மார்க்கத்தை தழுவிய நம் மக்கள் அப்படிங்கிறார் பெரியார். திராவிட இன மக்கள், திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்றார். அது காரணமும் சொல்றார். அதுக்கப்புறம் கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாத்திலையும் அவருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குது. அவர் தான் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல, படிக்கிறாரு, உரையாடுறாரு. மாற்று கருத்துக்களை அவர்களோடையே உரையாடுறார். எப்படி இங்க வந்து சாதி சங்க மாநாட்டில் போய் அந்த மாநாட்டிலும் போய் சாதி ஒழிப்பு குறித்து பேசினாரோ, அப்படி முஸ்லீம்கள் நிகழ்ச்சியிலும் போய் கிறிஸ்தவர்கள் நிகழ்ச்சியிலும் போய் அவர்கள் பின்பற்றுகிற வழக்கத்தில் தனக்கு இருக்கக்கூடிய முரண்பாட்டை தைரியமாக துணிச்சலாக சொன்ன தலைவர் பெரியார். அந்த துணிச்சல் யாருக்கும் வராது. அரசியல்வாதி என்ன நினைப்போம், நாம போய் பேசி எதுக்கு இருக்கிற நாலு ஓட்டை ரெண்டு ஓட்டா மாற்றணும், நாங்கள் அமைதியாக போயிடுவோம். சீர்திருத்த கருத்துக்களை பேசக்கூடியவர்கள் கூட இன்னைக்கு எதுக்கு தேவையில்லாத சர்ச்சை, எல்லாரும் ஏற்கும்படியான சீர்திருத்தத்தை சொல்லுவோம். அப்படி ஒரு சீர்திருத்தமே உலகத்தில் கிடையாது.
எல்லாரும் ஏற்கும்படியான ஒரு சீர்திருத்தம் எங்கே இருக்குது? சீர்திருத்த கருத்துக்கள் சொன்னாலே, புரட்சிகர கருத்துக்களை சொன்னாலே, முற்போக்கு கருத்துக்களை சொன்னாலே தொண்ணூறு விழுக்காடு எதிர்ப்பு தான் வரும். அந்த எதிர்ப்பை மீறி அந்த கருத்தில் உறுதியாக நின்று பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேண்டும். அந்த அசாத்திய துணிச்சல் மிக்க தலைவர் தான் பெரியார். இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்குது, அறிவியல் வளர்ந்திருக்குது, உச்சாணிக்கு போயிட்டோம். அவர் சொன்னதை வந்து நடைமுறை வாழ்க்கையில பார்க்கிறோம். நம்ம நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் சொன்னதை இன்னைக்கு நடப்புல பார்க்கிறோம். அவர் ஆங்கிலம் படிங்க, வேலைக்காரிட்ட இங்கிலீஷில் பேசுங்க, நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும்போது அது ரெவல்யூஷன். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வீட்டில் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் தங்கள் பிள்ளைக்கு அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அது ரெவல்யூஷன் இல்லை. அப்போ இன்னைக்கு கூட நம்ம தயங்குறோம் சொல்றதுக்கு. அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னால், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டுண்டு கிடந்த மூட பழக்க வழக்கங்களில் உழன்று கொண்டிருந்த ஒரு சமூக கட்டமைப்பில் வந்து அதையெல்லாம் பேசுவதற்கு எப்பேற்பட்ட துணிச்சல் வேணும். எதையும் எதிர்பார்க்காத, எந்த ஆதாயமும் கருதாத, முழுக்க முழுக்க பொது தொண்டு செய்வதே என்னுடைய பணி என்று வரித்து கொண்ட ஒரு தலைவனை தவிர எவனாலே பேச முடியாது. அப்படி பேசியிருக்கிறார் பெரியார், அப்படி சிந்தித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மீது கல்லெறிவது எவ்வளவு கொடுமையானது, அதை எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? அப்போ இஸ்லாம் குறித்தும் கூட அவருக்கு பல்வேறு மாற்று கருத்துக்கள் இருந்ததை முஸ்லீம்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். அதுல இப்ப நான் ஒரு குறிப்பு வாசிக்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், வெரி இன்ட்ரெஸ்டிங் அது. அதாவது ஈரோட்டில் ஒரு கூட்டத்தில் பேசிடுறார், முஸ்லீம்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் அது இஸ்லாத்தில் சொல்லிச்சோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய உங்க, அதுக்கு ஒரு வார்த்தை போடுறாரு, என்னன்னா அதை மறந்துட்டேன் நான். இந்த பழக்க வழக்கத்தில் பழக்க வழக்கத்தில் இங்கே எல்லாரோடையும் புழங்குறீங்களா, அதில் உங்களுக்கு தொத்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனங்களை வைக்கிறார். விமர்சனங்களை வச்சுட்டு போயிட்டு திரும்ப வந்து சொல்கிறாரு, ஆனால் ஒரு விசேஷம், சென்ற வருஷம் ஈரோடு அல்லாசாமி பண்டிகை பற்றி ஈரோடு கூட்டத்தில் நான் கண்டித்து பேசினேன். எனது ஈரோடு முஸ்லீம் சகோதரர்கள் அதற்கு சிறிதும் கோபித்து கொள்ளாமல் வெட்கப்பட்டார்கள். அதன் பயன் அதன் பயன் இந்த வருஷம் அடியோடு அந்த பண்டிகை அங்கு நின்று விட்டது. எனக்கு மிக மிக சந்தோஷம். கோபித்து கொண்டிருந்தால் இந்த வருடமும் நடத்தியிருப்பார்கள். இது எங்க பேசுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று இருபத்தி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று திருநெல்வேலி மாவட்டம் சாத்தான்குளத்தில் நடைபெற்ற முகம்மது நபி பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தோழர் பெரியார் தலைமையேற்று ஆற்றிய உரை, குடியரசு இரண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஈரோட்டில் நடந்த சம்பவத்துக்கு அங்கே நிறுத்திட்டாங்கன்னு சாத்தான்குளத்தில் நடக்கிற நபிகள் நாயகம் பிறந்தநாள் விழாவில் போய் பேசுறார். அங்கேயும் முஸ்லீம் கூட்டம் தான்.
அப்ப அங்கேயும் நிறைய கருத்துக்களை பேசியிருக்காருன்னு அர்த்தம். அந்த கூட்டத்தில் பேசிட்டு தானே இதை சொல்றாரு. இப்படி நான் அங்கே ஏற்கனவே பேசினேன், யாரும் கோபிச்சுக்கல. கோபித்துக் கொள்ளாது மட்டும் இல்லை, வெக்கம் வேற பட்டாங்க. வெக்கப்பட்டது மட்டும் இல்லை, பண்டிகையை நிறுத்தி விட்டாங்க அப்படிங்கிறார். இப்போ சீமான் இப்படி எடுத்து விட்டார்ல பிட்ட, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆதரிச்சாங்களா, வரவேற்றாங்களா? தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஆதரிச்சாங்களா, வரவேற்றாங்களா? இருபத்தி நாலு முஸ்லீம் அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டமைப்பு தமிழ்நாட்டில் இயங்கி இருக்குது. ஒரு அமைப்பு வந்து நாங்கள் இதை வரவேற்கிறோம்னு சொன்னாங்களா? இது எங்க முப்பத்தி ஒண்ணுல பெரியார் சாத்தான்குளத்துல பேசினதை இப்ப வாசிச்சேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படியா நூறு வருஷமா அப்படியே இருக்கிறீங்க? எந்த எதிர்வினையும் இல்லை. எதிர்வினை எப்படி இருக்கிறது? பெரியார் சொன்ன பாசிட்டிவ் வடிவத்தில் இருக்குது, நேர்மறையா இருக்குது. அவர் சொன்ன கருத்துக்கள்ல தங்கள்கிட்ட எதுவும் தவறு இருக்குதா? திருத்திக் கொள்ளுகிறார்கள் முஸ்லிம்கள். தாங்கள் செய்யறதுல ஏதாவது பிழையா? திருத்திக் கொள்கிறார்கள். பெரியாருடைய புரிதல் எதுவும் பிரச்சனையா? எடுத்து சொல்லுகிறார்கள். ஹஜ்ஜுக்கு பயணம் குறித்து பெரியார் ஒரு மாற்று கருத்தை வைக்கிறார். அவங்களும் புனித பயணம் போறாங்க, நீங்களும் புனித பயணம் போறீங்க, என்ன வித்தியாசம்னு அப்ப எடுத்து சொல்லப்படுகிறது இல்லையா? இது ஒரு ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ், அது ஒரு உலக மாநாடு. எல்லா நாட்டில இருந்தும் வருவாங்க, எல்லா மொழி பேசக்கூடியவங்களும் வருவாங்க, எல்லா இனத்தை சார்ந்தவர்களும் வருவாங்க. எல்லாரும் அங்கே இறைவனின் பிள்ளைகள், அவ்வளவுதான். எந்த பாகுபாடும் கிடையாது, வேறுபாடும் கிடையாது. அங்கே மொழி இல்லை, மதம், அங்கே சாதி இல்லை, இனம் இல்லை, நாடு இல்லை, எந்த எல்லையும் இல்லை. எல்லா எல்லையும் தகர்க்கப்பட்டு எல்லாரும் வந்து அப்படியா இது நல்லா இருக்க அப்படிங்கிறார். அப்போ அவருடைய நோக்கம் பாருங்க, நீ கடவுளை கும்பிடுயோ கும்பிடாம போவியோ, சமத்துவமா இருக்கியா, நீ சகோதரனா இருக்கிறியா, மனிதனை மனிதன் பிறப்பில் ஏற்றத்தாழ்வு இல்லை, அரவணைச்சுக்கிறியா, முடிஞ்சு போச்சு போ, அவ்வளவுதான், நீ என்ன பண்ணிட்டு போ. அவர் தான் அவ்வளோ அவ்வளவுதான் அவருடைய இலக்கு, நோக்கம். அப்படிப்பட்ட தலைவர் எழுபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி நாலு மறைகிறார். எழுபத்தி ரெண்டு ஏப்ரல் அஞ்சாம் தேதி ஒரு தலைவர் மறைகிறார். அவர் தான் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து பெரியார் எப்படி இஸ்லாமிய விஷயங்களை டிராவல் பண்ணிட்டு வர்றாருன்னு சொல்லியாச்சு. இறுதி காலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இறுதி காலத்தில் காயிதே மில்லத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏப்ரல் ஐந்தாம் நாள் இறந்தவுடன் புதுக்கல்லூரி வளாகத்தில் அவருடைய உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது, பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தி மூன்று டிசம்பர்ல பெரியார் இறக்குறாருன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த இறப்பு நடக்குது. பெரியார் அப்ப என்ன உடல்நிலையில் இருந்திருப்பாரு, என்ன நிலைமையில இருந்திருப்பாரு? இறுதி காலம், பெரியாரோட இறுதி காலம் எப்படிப்பட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும் நமக்கு. ரொம்ப நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட்டு அவருடைய இறுதி காலம் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் மறைந்த காயிதே மில்லத்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக இவர் வர்றார். இவரே அடுத்த வருஷம் மறைய போறார்.
நாகூர் அனிபா, இசை முரசு நாகூர் அனிபா அவர்கள், அவருக்கு நூற்றாண்டு. எப்படி பாருங்க வரலாறு, வரலாறு எப்படி ஒரு புள்ளிகள் நிற்குது பாருங்க. எனக்கு ரொம்ப வினோதமா இருக்குது, இதெல்லாம் அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. அவருக்கும் நூற்றாண்டு. அவர் எப்படி நாகூர் அனிபா ஆனாருங்கிறதுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அவருடைய தந்தையார் தீவிர திராவிட இயக்கப்பற்றாளர், திராவிடர் கழக அபிமானி, சிங்கப்பூர்ல வேலை பார்க்குறார். அவருக்கு இங்கிருந்து குடியரசு இதழையும் பெரியார் நடத்திய இதழ்களெல்லாம் வாங்கி அனுப்புகிற வேலை நாகூர் அனிபா வேலை. அப்படி அனுப்புறதுக்காக வர்ற இதழ்கள்லாம் படிச்சுட்டு தான் அனுப்புவார் இவர். அப்படி அவர் திராவிட இயக்கக்காரராக மாறிட்டார். நாகூர் அனிபா போய் ஐயா வந்து வே வேன் வந்து நின்னோன்னே ஓடோடி போகிறார். ஓடோடி போனோன்னே பெரியாருக்கு வந்து யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியல. ஆசிரியர் வீரமணி பக்கத்தில் இருந்துட்டு அனிபா அண்ணன் வந்திருக்கு, அனிபா அண்ணன் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார். ஐயா நான் நாகூர் அனிபா அப்படின்னா, வாங்க வாங்க என் தங்கம். இது நாகூர் அனிபா அப்படியே இந்த லாங்குவேஜில் அப்படியே சொல்லியிருக்காரு. வாங்க வாங்க என் தங்கம் அப்படின்னு சொன்னார். நானும் வீரமணி அவர்களும், அவர் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கமாக பெரியாரை தாங்கினோம். தாங்கி அப்படியே நடத்தி கூட்டிகிட்டு வந்தோம். வர்ற வழியில பெரியார் சொன்ன வார்த்தை, நாம் போய் இவர் இருந்திருக்க கூடாதா, என் தம்பி என் தம்பி போயிட்டீங்களே, இனி இந்த மக்களை யாரு காப்பாத்துவா, இந்த சமுதாயத்திற்கு இது மாதிரி ஒரு தலைவர் இனி கிடப்பாரா? வார்த்தையை பாருங்க, வந்துகிட்டே வந்து விழுந்துகிட்டே இருக்கு. நாம் போய் இவர் வாழ்ந்திருக்க கூடாதா, எவ்வளவு பெரிய வார்த்தை. நாகூர் அனிபா சொல்றாரு, நான் அப்படியே கண்ணீர் சிந்திட்டேன் அந்த இடத்துல, என்னால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியலன்னு ஹனீஃபா பதிவு பண்ணியிருக்காரு. என்கிட்ட தான் பதிவு பண்ணார், நான் தான் பதிவு பண்ணேன். ரெண்டாயிரத்தி பத்தில் நாகூர் ஹனீஃபாட்ட நேரடியாக நான் பதிவு பண்ணேன், வீடியோவோட வச்சிருக்கேன். அதுக்கு பிறகு கலைஞர் டிவியில் ரமேஷ் பிரபா எடுத்த நேர்காணல்லையும் அவர் அதை மீண்டும் பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து ஆதாரத்தை கோர்ட்டில் கொடுப்பேன்னு சொல்லலை, ஆதாரத்தை நாங்கள் எங்கே கேட்டாலும் கொடுப்போம். ஆதாரம் இல்லாமல் எதையுமே பேசலை நாங்கள். ஒவ்வொரு சான்றுகளோட டேட்டோட எந்தெந்த வரலாறு எந்தெந்த நாள் எங்க அப்படியே அப்படியே இருக்கு எல்லாம். பொய் இல்லை, புரட்டு இல்லை. இவ்வளவு நேரம் நான் சொன்னதில் ஒரு புரட்டு கிடையாது, ஒரு பொய் கிடையாது, ஒரு புனைவு கிடையாது. அவ்வளோ வரலாறு உண்மை நடந்ததை தொகுத்து சொல்கிறோம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.